Tiruppur Hindu Munnani நிர்வாகி கொலை வழக்கில் 2 பேர் கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் கேரளாவில் தலைமறைவாக இருந்த மேலும் 3 பேரை போலீசார் சுற்றி வளைத்துள்ளனர். நண்பனை கொலை செய்ய திட்டமிட்டதால் நாங்கள் முந்திக் கொண்டு கொலை செய்ததாக வாக்குமூலமும் கொடுத்துள்ளனர். கொலையின் பரபரப்பு பின்னணி என்ன?
திருப்பூர் குமரானந்தபுரம் பகுதியில் கடந்த 25ஆம் தேதி அதிகாலை இந்து முன்னணி நிர்வாகி பாலமுருகன் என்பவர் வெட்டி கொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த திருப்பூர் வடக்கு காவல் நிலைய போலீசார் 3 தனிப்படைகள் அமைத்து குற்றவாளிகளை தேடி வந்தனர். நிலையில் பாலமுருகன் உயிரிழந்த சமயத்தில் அனைவருக்கும் தகவல் சொல்லி அழைத்த தமிழரசன் என்பவர் தன்னுடைய நண்பனை கொன்றுவிட்டார்களே என்று அழுது புலம்பி நாடகமாடியுள்ளார். இவர் மீது எழுந்த சந்தேகத்தின் அடிப்படையில் போலீசார் விசாரணை நடத்தினர். அவரிடம் கேட்ட கேள்விகளுக்கு முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்ததை தொடர்ந்து காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை நடத்தினர். அதில் தன்னுடைய நண்பர்களான சுமன், நரசிம்ம பிரவீன், அஸ்வின், ராமலிங்கம் ஆகியோருடன் இணைந்து பாலமுருகனை வெட்டி கொலை செய்ததாக ஒப்புக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து கேரளாவில் பதுங்கியிருந்த முன்னாள் இந்து முன்னணி நிர்வாகியும் தற்போதைய இந்திய ஜனநாயக கட்சியின் திருப்பூர் வடக்கு மாவட்ட துணைத் தலைவராக இருக்கக்கூடிய சுமன் என்பவரை தனிப்படை போலீசார் கைது செய்தனர். தொடர்ந்து இந்த கொலை சம்பவத்தில் தலைமறைவாக இருந்த நரசிம்ம பிரவீன், அஸ்வின், முன்னாள் ஊர்காவல் படை வீரர் ராமலிங்கம் ஆகிய 3 பேரை கேரளாவில் வைத்து தனிப்படை போலீசார் கைது செய்தனர். பாலமுருகன் கொலை குறித்து அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் பல அதிர்ச்சியான தகவல்கள் வெளியானது. கொலை செய்யப்பட்ட இந்து முன்னணி நிர்வாகியான பாலமுருகனுக்கும் முன்னாள் இந்து முன்னணி நிர்வாகி சுமனுக்கும் கடந்த ஓராண்டுக்கு மேலாகவே பிரச்சனைகள் இருந்து வந்துள்ளன. பாலமுருகனை இந்து முன்னணி அமைப்பில் சுமன்தான் சேர்த்து விட்டிருக்கிறார். இந்நிலையில் சில காரணங்களால் இந்து முன்னணியிலிருந்து சுமன் நீக்கப்பட்டிருக்கிறார். தன்னால் கட்சியில் சேர்த்துவிடப்பட்ட பாலமுருகன் தான் கட்சியிலிருந்து நீக்கப்படுவதற்கு காரணமாக இருந்ததால் அவர்களுக்கு இடையே பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. இருவரும் அவ்வப்போது மதுபோதையில் பிரச்சனை எழுப்பி வந்த நிலையில் சுமனை தீர்த்து கட்ட பாலமுருகன் நல்ல சமயம் எதிர்பார்த்து காத்திருந்ததாக கூறப்படுகிறது. பாலமுருகனின் திட்டத்தை தெரிந்து கொண்ட சுமன் முந்திக் கொண்டு பாலமுருகனை கொலை செய்திருப்பது தெரிய வந்துள்ளது. சம்பவத்தன்று ராமலிங்கம் வீட்டில் வைத்து நரசிம்ம பிரவீன், அஸ்வின், ராமலிங்கம், தமிழரசன் ஆகியோர் சேர்ந்து மது அருந்தியுள்ளனர். சுமனை தீர்த்து கட்ட தயாராக இருக்கக்கூடிய பாலமுருகனை உயிருடன் விடக்கூடாது என்றும் நாம் முந்திக் கொள்ள வேண்டும் என்றும் அவர்கள் முடிவு செய்ததாக கூறப்படுகிறது. கொலை திட்டத்தின்படி அதிகாலை 4 மணி அளவில் பாலமுருகனுக்கு போன் செய்து வீட்டிலிருந்து வெளியே வர செய்துள்ளனர். வீட்டுக்கு வெளியே வந்தவரை நரசிம்ம பிரவீன், அஸ்வின் ஆகியோர் சென்று பேசுவது போல் நடித்து அரிவாளால் வெட்டி கொலை செய்திருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அஸ்வின் பாலமுருகனை கொலை செய்துவிட்டதாக சுமனுக்கு மெசேஜ் மூலமாக தகவல் அளித்துள்ளார். இதற்கு பிறகு தமிழரசன் தன்னுடைய இருசக்கர வாகனத்தை கொடுத்து மூவரையும் அங்கிருந்து அனுப்பி வைத்துள்ளார். கொலைக்கு மூல காரணமாக இருந்த சுமன் முதலில் பிடிபட அவர் கொடுத்த தகவலின் அடிப்படையில் அடுத்தடுத்த நபர்கள் சிக்கிவிட்டனர்.
தற்போது கைது செய்யப்பட்ட 3 பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்துள்ளனர்.